ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு சின்ன ஒரு டப்பாவில் வச்சு ஒரு செடி வச்சுருக்கேன், காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட. இங்கே பாருங்கள், இது வந்து பட் ரோஸு, இது ஒரு மாதிரி பிங்க் கலரில் இருக்கும். ஆனால் நான் வந்து இந்த எல்லோ வைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி என்ன செஞ்சேன்னா, இந்த பூவை பறித்து இது ரெண்டும் இப்படி இப்படி கலந்து இப்படி தான் விட்டேன். ஆனால் அது எப்படி தான் எல்லோவாக மாறுச்சுன்னு தெரில. நான் ரொம்ப நாளாக எல்லோ கலர் செடி வைக்கணும் வைக்கணும்னு நினச்சேன், வைக்க முடியல. தானாகவே எல்லோ கலர் செடி வந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நினச்சேன், இந்த மாதிரி யூடியூப்பில் தான் பார்த்தேன், அந்த மாதிரி செஞ்சால் உங்களுக்கு கலர் மாறும்னு சொன்னாங்க. அதேமாரி ஆயிடுச்சு, கலர் மாறிச்சு. ஆனால் வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லோவாக இருக்குது. இது பக்கத்தில் இது மஞ்சள் சாமந்தி செடி. அப்புறம் முக்கியமான ஒரு செடி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கரிசலாங்கண்ணி. இது வெள்ளை கரிசலாங்கண்ணி செடி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது விதை பூ பூத்துட்டு இது ஒரு பூ விட்டு காட்டுறேன் பாருங்கள். இதான் வெள்ளை கரிசலாங்கண்ணி செடி, அதோட விதை இது பாருங்கள். அதுவும் ஒரு பூ போல் இருக்குது அந்த விதையும். மஞ்சள் கரிசலாங்கண்ணி ஃப்ரெண்ட்ஸ் இது. அது வெள்ளை, இது வந்து மஞ்சள். இன்னும் பூவெலாம் பூக்கலை. மஞ்சள் வந்து இப்படி தான் இருக்கும் அந்த இலை. இது வந்து நம்ம முடி கருகருன்னு இருக்குன்னா இதை வந்து எண்ணெயில் போட்டு காய்ச்சி எடுத்து வச்சா முடியில் தடனா நம்மளுக்கு முடி வந்து நல்லா கருகருன்னு நீட்டாக வளரும். நான் ரெண்டு செடியுமே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஒரே ஜாடியிலே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பிங்க் கலர் பட்ரோஸும் இருக்குது. இங்கே பாருங்கள், பிங்க் கலர் இது. நான் இதெல்லாம் தனித்தனியாக வைக்கணும். பத்துக்கு ஒரே ஜாடியில் வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாமே ஒரே ஜாடியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். அதேமாதிரி இந்த ஒரு செடி கிடச்சதுன்னா, வெள்ளை கரிசலாங்கண்ணி செடி கிடச்சதுன்னா விடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து வயலில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொல்லிவலி இருக்குல்ல, அதில் கிடைக்கும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு பூ, இதான் வெள்ளை கரிசலாங்கண்ணி செடின்ட்டு. இது விதை, அதுவும் ஒரு பூ எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது விதை.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெண்டு பாவக்காய் காய்ச்சிருக்கு. அதை நம்ம இன்றைக்கி பறிச்சிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாவக்காய் பறிச்சிடலாம். பாருங்கள், பெருசாகிடுச்சு. நிறைய பிஞ்சு விடுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு செடி தான். அங்கே பாருங்கள், நிறைய பிஞ்சு விட்ருக்கு. உள்ளெல்லாம் இருக்குது பாருங்கள் பிஞ்சு. ஒரு செடி வைங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஒரு காய் காய்ச்சாலே போதும். நம்ம எதாவது பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம், குழம்பு வச்சு சாப்பிட்லாம். அங்கே பாருங்கள், எந்த ஒரு மருந்துமே அடிக்காமல் வீட்டிலே நம்ம ஒரு சின்ன இடம் கிடச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் இதில் வந்து நிறையா ஒரு கிலோ கிட்ட காய் காய்ச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் பூவெலாம் நிறையா விடுது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வெள்ளரி செடி. பூ விட்ருக்கு, நிறைய பூ விட்ருக்கு. ஆனால் ஒரு ரெண்டு மூணு காய் தான் காய்ச்சிருக்கு.
நிறைய காய் காய்ச்சிது ஃப்ரெண்ட்ஸ் வெள்ளரிக்காய். நான் நிறைய இப்போ வெயிலில் கொட்டிக்கிச்சு பாருங்கள். இதுதான் வெள்ளரி தோட்டம், குட்டி தோட்டம்.